நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு நல்ல தரத்தில் ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடாக விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு போடி டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர ஸ்டேஜில் இருக்குதுங்க. அதாவது ஒரு கடைப்பல் முளைப்புலேருந்து பல்லு சேர ஸ்டேஜ், அதாவது பல்லு சேர்ந்துருச்சுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாங்க. பல்லு சேர்ந்த மாடு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 20 நாட்கள் ஆகுதுங்க. மூன்றாவது கன்று போட்டிருக்குங்க. கன்று 20 நாட்கள் ஆனால் அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்றோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த கன்று தாங்க ஜெர்சி காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. மாடு நல்ல மடி செட்டில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த வாயில குறைஞ்ச ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க.
இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 14லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 8 7 ஒரு 15 லிட்டர் கறவைங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 14 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. நீங்கள் நேரில் வந்து மாட்டை கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வரலாங்க. குணமெல்லாம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், கறவையும் நல்ல கறவை திறனில் இருக்கணும், ஒரு இளங்கறவை மாடாக வேணும், கன்று மாடாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சொல்கிற விலையோட வந்து கண்டிப்பாக நாங்கள் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகில் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னாங்க அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.